Avamaru இனா Swamimalai Thirupugazh.
அவா மறு இனா வசுதை காணும் மடவார் எனும் ஆசையும் அதனால் வரும் இன்னாவும் துன்பமும் உள்ள இந்த பூமியிலே காணப்படுகின்ற மாதர்கள் என்கின்ற அவார் கனலில் வாழ்வென்று உணராதே, அவருடன் வாழ்வு நெருப்பில் வாழ்வதை ஒக்கும் என்று உணராமல் அரா நுகர வாதையுறு தேரே கதிநாடும் அறிவாகி உள மால் கொண்டு அதனாலே பாம்பால் உண்ணப்படுகின்ற அந்த வேதனையை கொண்ட தேரையின் கதியை அடைகின்ற அறிவை கொண்டவனாகி உள்ளத்தில் ஆசை கொண்ட அக்காரணத்தினாலே சிவாய என நாமம் ஒரு காலு நினையாத திமிராகரனை வாவென்று அருள்வாயே. சிவாய என்கின்ற திருநாமத்தை ஒருபொழுதும் நினையாத இருளுக்கு இடமானவனை, அஞ்ஞானம் பூண்டவனை என்னிடம் வா என்று அழைத்து அருள் புரிவாயாக. திரோதமலமாறும் அடியார்கள் அருமாதவர் தியானமுறு பாதம் தருவாயே. உன்னை மறத்தல் என்கின்ற குற்றத்தை நீக்குகின்ற அடியார்களும் அருமை வாய்ந்த மகா தவசிகளும் தியானம் செய்கின்ற திருவடியை தந்தருளுக. உவா இனிய கானவில் நிலாவும் மயில்வாகனம் உல்லாசமுடனேறும் கடலோனே. பிணிமுகம் எனப்படும் யானையையும் இனிய காட்டில் உலவும் மயிலையும் வாகனமாக கொண்டு உல்லாசத்துடன் அவை மீது ஏறும் திருவடியை உடையவனே. உலா உதயபானு சதகோடி உருவான ஒளிவாகும் அயில் வேலங்கையிலோனே. உலவி வரும் உதய சூரியர்கள் 100 கோடியருடைய உரு சேர்ந்தது போல ஒளிவிடும் அழகையும் கூர்மையும் கொண்ட வேலை அழகிய கையிலே ஏந்தியவனே. துவாதச புயாச்சல ஷடானன வரா 12 புய மலைகளையும் 6 திருமுகங்களையும் கொண்ட சிரேஷ்டனே. சிவசுதா சிவகுமரனே. எயினர் மான் அன்பு உடையோனே. வேடர் குலமானாம் வள்ளியின் அன்பை உடையவனே. சுராதிபதி மால் அயனும் மாலுட சலாமிடு Swamimalai வாழும் பெருமாளே. தேவர்களின் அதிபதி தலைவனாகிய இந்திரனும் திருமாலும் பிரம்மனும் காதலுடன் சலாம் செய்து வணங்குகின்ற பெருமாளே, Swamimalai யில் வாழும் பெருமாளே, திரோதமலமாறும் அடியார்கள் அரு மாதவர் தியானம் ஒரு பாதம் தருவாயே, திமிராகரணி வாவென்று அருள்வாயே.
அவாமருவினா வசுதை காணுமடவாரெனும் அவார் கனலில் வாழ்வென்றுணராதே. அரானுகரவாதையொரு தேரை கதி நாடும் அறிவாகியுளமால் கொண்டதனாலே. சிவாயவெனு நாமமொரு கால நினையாத நிராகரனை வாவென்றருள்வாயே. திரோதமலமாறும் அடியார் களர மாதவர் தியான முருபாதன் தருவாயே. உவாவினிய காணுவினிலாவு மயில் வாகனம் உல்லாசமுடனேறும் கழலோனே. உலாவு தயபானு சத கோடியுருவான ஒளிவாகு மயில் வேலங் கையிலோனே. துவாதச புயாச்சல ஷடானனவரா சிவசுதாயினர் மானன்புடையோனே. சுராதிபதி மாலையனு மாலொடு சலாமிட சுவாமி மலை வாழும் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய வணக்கம்.